ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இந்த வீடியோ காலையில் எடுத்துகிட்டு இருக்கேன். மார்னிங் ரொட்டீன் தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரோட்டுக்கு பக்கத்துலேயே நம்ம வீடு இருக்கிறதுனாலங்க ரோட்டில் ஏதாவது ஒரு பொருள் கொண்டு போனால் என்ன பொருள் கொண்டு போகிறாங்கன்னு சொல்லி பார்த்துட்டு நம்மளுக்கு தேவையான பொருளாக இருந்தால் வாங்கிடுறது. அது மாதிரி நேற்று ஈவினிங் வந்து சிப்பிக்காளான் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. சிப்பிக்காளான் வந்து டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்குங்க. பட்டன் காளான் கூட டேஸ்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், கொஞ்சம் லைட்டாக சல்லுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் சிப்பி காளான் டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்குங்க. ரெண்டு பாக்கெட் வந்து வாங்கியிருந்தேன். அதுதான் கிரேவி செய்யலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. பாப்புக்குட்டி ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு வந்து ரெடி பண்ணி விட்டுட்ருக்கேன். அவங்க ஸ்கூல் போகிற ஆரம்பித்ததுலேருந்தே இப்போ காலையில் ரொட்டீன் பிளாக்கெல்லாம் எடுக்க முடியலங்க. ஏன்னா குழந்தைங்கள வச்சுட்டு அவங்க ஹோம்ஒர்க் செஞ்சு ஸ்கூலுக்கு அமுச்சு விடுறதுக்கே கரெக்டாக இருக்குது. பாப்பா வந்து ஒன்றாவது போயிட்டுருக்காங்க. அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஹோம்ஒர்க் செஞ்சு வச்சு காலையில் நேரமாக ஸ்கூல் கிளப்புறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. அதனால் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் பிட்டு பிட்டாக எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் சேர்த்து கண்டினியூவாக வீடியோ என்னால் போட முடியல. இனிமேல் கொஞ்சம் ட்ரை பண்ணுறேங்க. ஒரு சிஸ்டர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, பூ முடி கொடுக்கறத வீடியோ போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சாரிங்க, கோவிலுக்கு போகும்போது கொஞ்சம் கூட ஞாபகம் இல்லை, குழந்தைங்கள பார்த்துட்டு அப்படியே மறந்துட்டு வந்தாச்சு. பூ முடி கொடுக்கறதுனா வேறு ஒன்றுமே இல்லைங்க. தலை குளிச்சுட்டு நல்லா பின்னல் இறுக்கமாக போட்டுருங்க. இறுக்கமாக பின்னல் போட்டதுக்கப்புறம் பூ கொஞ்சமாக சடையில் வச்சுக்கோங்க. பூ வச்சதுக்கப்புறம் எந்த கோயிலுக்கு பூ முடி விட்டுருக்கீங்களோ அந்த கோயிலுக்கு போயிட்டு மொட்டை அடிக்கிற இடத்துல அந்த மொட்டை அடிக்கிறவங்க இருப்பாங்க இல்லைங்களா, அவங்ககிட்ட பூ முடி கொடுக்கணும்னு சொல்லி சொன்னீங்கன்னா எவ்வளோ முடி எடுக்கிறதுன்னு சொல்லி கேட்பாங்க. நம்மளுக்கு வந்து கீழே இருந்து மேலே எவ்வளோ முடி வேணுமோ அவ்வளோ முடி மட்டும் கட் பண்ணிக்க சொன்னோன்னா அவங்க வந்து கட் பண்ணிக்குவாங்க. அதுதாங்க பூ முடி கொடுக்கறது. இப்படியெல்லாம் கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறங்க போய் ஃப்ரெஷ்ஷாக தலையோட குளிச்சுட்டுங்க புது ட்ரெஸ் வந்து மாற்றிட்டு கோயிலில் வந்து பொங்கல் வச்சு சாமிக்கு வந்து ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இதுதாங்க பூ முடி கொடுக்கறது. இப்படி தான் பூ முடி வந்து கொடுப்பாங்க. காளான் கிரேவிக்கு தேவையான பொருள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. அதுக்குள்ளே எங்கள் அப்பா வந்து வேலைக்கு போயிட்டு வந்துட்டாங்க. வேலைக்கு போயிட்டு வரும்போது மல்லிகை கடையில் ஒரு சில பொருளெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அதை எல்லாமே வாங்கிட்டு வந்து வச்சுட்டு இருந்தாங்க. குட்டி பையன் வந்து அவங்க அப்பா வேலைக்கு போயிட்டு வந்தாங்கன்னா ஜாலியாக அவங்கள கொஞ்சிட்டு அவங்க கூட கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு இருப்பான். வீட்டு குட்டி பையன் தூங்குறப்ப மட்டும்தாங்க அவன் கையும் காலும் கம்முன்னு இருக்கும். மற்ற டைம் எல்லாமே துரு துரு துருனே தான் இருப்பான். உடம்பே பிடிக்கலங்க, அப்படியே ஒல்லியாகவே இருக்கான். ரெண்டு வயசு முடிஞ்சு அதுக்குள்ள மூணு வயசு பிறந்தாச்சு. அவங்க அப்பா வந்து லெமன் கட் பண்ணி வச்சுருந்தாங்க. குட்டி பாப்பா கொஞ்சம் வயிறு சரியில்லைன்னு சொல்லிட்டு இருந்தான். அதனால இந்த ஸ்ப்ரைட் வாங்கிட்டு வந்து அதில் வந்து லெமன் கலந்து கொடுக்கறதுக்காக வச்சுருந்தாங்க. அதுக்குள்ளே நம்ம வீட்டு குட்டி வந்து என்ன மாதிரி ராவடி பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லி பாருங்கள். என்னமோ பண்ணிட்டு இருக்கட்டும், நம்ம சமைக்கலாம்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் ஒரு வானலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் நம்ம அரைச்ச பொருள் எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கலாம். அது கூடவே பச்சை மிளகாய் கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. தேவையான ஸ்பைசஸும் சேர்த்துக்கலாம்.
நான் என்னென்ன சேர்த்தேன் அப்படின்னா குழம்பு மிளகாத்தூள் வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்கிட்டேங்க. அது கூடவே சாதாரண மிளகாத்தூள் இருக்கும் இல்லைங்களா, அது ஒரு அரை டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்தி நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் காளான் கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. காளான் நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. அப்போ தான் நல்லா காளான் வெந்து வரும். சிப்பி காளான் வந்து கொஞ்சம் நர நரன்னு இருக்கும். அதனால நல்லா வேக வச்சுக்கணுங்க. நம்ம பட்டன் காளான் வாங்கினோம் அப்படின்னா சீக்கிரம் வந்து வெந்துடும். ஆனால் இந்த சிப்பி காளான் வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுங்க. அதுக்குள்ளே காளான் கிரேவி நல்லா திக்னஸ் வரதுக்காகங்க ஒரு பத்து முந்திரி, ஒரு அஞ்சாறு பல் தேங்காய் வந்து சேர்த்துங்க. மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சிட்டு அதை வந்து வடிகட்டி கிரேவியில் வந்து சேர்த்துக்கலாங்க. காளான் கிரேவி இப்படி ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்குங்க. சுட சுட சாதங்க, காளான் கிரேவி, ரசம், நைட்டு வந்து பெற ஊற்றின தயிர் இருந்துச்சுங்க. எல்லாமே குழந்தைங்கள வந்து ஊற்றி சாப்பிட வச்சு குழந்தைங்களை கொண்டு போய் ஸ்கூல் விட்டுட்டு வந்தாச்சுங்க. குழந்தைங்க வந்து ஸ்கூல் போனதுக்கப்புறம் நானும் சாப்பிட்டு தலைக்கு குளிக்கலான்னு சொல்லிட்டு தலை குளிச்சுட்டு சரி சீவி சிக்கு எடுத்துடலான்னு சொல்லிட்டு அந்த வேலை பார்த்துட்டு இருக்கேங்க. நம்ம கிராமத்தில் இருக்கிறதுனால மோஸ்ட்லி ஃப்ரீ ஹேர்லாம் விட்டுட்டு இருக்க முடியாதுங்க. பின்னல் கூட பின்னி மோஸ்ட்லி போட மாட்டேன். டெய்லிங்க நைட்டு படுக்க போகிறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி தலையில் நல்லா சிக்கு எடுத்துட்டுங்க ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு தூங்கிடுவேன். காலையில் எழுந்ததும் தலையை இன்னொரு டைம் நல்லா சிக்கு எடுத்துட்டுங்க மேலே தூக்கி ஒரு கொண்டை போட்டுருவோங்க. டெய்லியும் இதே தான் நடக்கும். பின்னல் போடுறதெல்லாம் ரொம்ப ரேருங்க. பின்னல் போட்டால் முடி வந்து முன்னாடி முன்னாடி தூக்கி போட்டுகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். வேலை செய்யும்போது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால கொண்டை தாங்க தூக்கி போட்டுக்குவேன். மோஸ்ட்லி ஆயில் தான் அப்ளை பண்ணியிருப்பேன். தலை குளித்தோம் அப்படின்னாலுமே ஒரு ஒரு நாள் வந்து ஆயில் அப்ளை பண்ணாதிருப்பேன். அடுத்த நாள் ஆயில் அப்ளை பண்ணல அப்படின்னா உடனே தலைவலி பிடிச்சிக்கோங்க. வீட்டுக்கும் வெளியவும் சுற்றிக்கிட்டே இருக்கிறதுனாலங்க ஆயில் அப்ளை பண்ணல அப்படின்னா தலைவலி வந்து பயங்கரமாக பிடிச்சிரும். அதுக்கப்புறம் ஒன் சைடு தலைவலி பிடிச்சி அப்படின்னா தலைவலி வந்து தாங்கவே முடியாது, அது மாதிரி ஆயிருங்க. அதனால டெய்லியுமே ஆயில் அப்ளை பண்ணிடுறது. தலை குளித்த உடனே ஃப்ரீ ஹேர் விட்டு காய வைக்கிற அளவுக்கு டைம் இல்லை. சரி தூக்கி ஒரு கிளிப் போடலான்னு சொல்லி பார்த்தா சிக்கே விட மாட்டேங்குதுங்க. அந்த அளவுக்கு சிக்கு பிடிச்சி போச்சு. மையோதி வச்சு ஃபஸ்ட் சிக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா தலை சீவறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. சும்மா சீவணும் அப்படின்னா சிக்கு வந்து நல்லா பிடிச்சிருதுங்க. நம்மளா சின்ன பிள்ளையா இருக்கும்போது அம்மா வந்து தலை குளிச்சு விட்டு உட்கார வச்சு சிக்கு எடுத்து விடுவாங்க. சிக்கு எடுக்கும்போது பயங்கரமாக கோவம் வரும். முடியை பிடிச்சி அப்படி இழுக்கிறாங்களேங்கிற மாதிரி கோவம் சுள்ளுன்னு வரும். ஆனால் நம்ம முடியை நாமளே பராமரிக்கும் போது கொஞ்சம் கடுப்பு தாங்க ஆகுது. அது தலை குளிச்சுட்டு அந்த சிக்கு எடுக்கும்போது அப்படியே சுள்ளு சுள்ளுன்னு வலிக்கும் போதெல்லாம் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதுவும் மோஸ்ட்லி நம்ம தலை குளிச்சோடனே எங்கேயாவது வெளியே கிளம்புற மாதிரி இருந்துச்சுன்னா இது மாதிரி பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்கும். எங்கள் வீட்டுக்காரர் கூட திட்டிகிட்டே இருப்பாங்க, நெகி நெகின்னு சீவிட்டே இருக்கான், ஆனால் தலை சீவன பாடே இல்லை, ரொம்ப நேரமாக அவங்க அம்மா தலையே சீவிட்டு இருக்கா, எந்நேரம் கிளம்புறானே தெரியாதுங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த கஷ்டம் என்னங்கிறது நம்மளுக்கு மட்டும்தாங்க தெரியும்.
லாங் ஹேர் வச்சுக்கிறதுனால இது ஒரு பிரச்சனைங்க. நம்ம நினச்சப்ப நினச்ச ஹேர் ஸ்டைல் வந்து பண்ண முடியாது, கொஞ்சம் கடுப்பிடிக்கும். இதே முடி ஷார்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா சூப்பராக டிசைன் டிசைனாக சடை பின்னலாங்க. ஆனால் லாங் ஹேராக இருக்கும்போது பாருங்கள், ஒரே ஒரு மேலே தூக்கி அந்த குதிர்வால் மாதிரி போடுவோம் இல்லைங்களா, அது மாதிரி போடலான்னு சொல்லி ட்ரை பண்ணுறேன். ஆனால் முடி வந்து மாட்டிட்டு மாட்டிட்டு சிக்கே விட மாட்டேங்குதுங்க. ஒரு நிமிஷம் பயங்கர கடுப்பாயிடுச்சு. இதுக்கு கம்முன்னு கிளிப்பே போட்டு போயிடலாங்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க. லாங் ஹேராக இருக்கிறீங்க கண்டிப்பாக இதெல்லாம் ஃபீல் பண்ணுவீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். நாம்ளே நம்மளுக்கு ஏதாவது ஒரு சிம்பிளாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஹேர் ஸ்டைல் பண்ணலாம் அப்படின்னா கண்டிப்பாக அது முடியவே முடியாது. தலை நல்லா சிக்கி உடச்ச உடனேங்க இந்த சைட் பாதி முடி அந்த சைட் பாதி முடி எடுத்துங்க. மேலே தூக்கி அந்த லப்பர் பேண்ட் போடுவோம் இல்லைங்களா, அதை வந்து எங்கள் ஊரில் குதிரவால்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை போட்டு விட்டுட்டு நல்லா முடி இழுத்து விட்டோம் அப்படின்னா நல்லா பஃப்னு அவ்வளோ அழகாக இருக்குங்க. அதை போடுறதுக்கு தான் இன்றைக்கி கொஞ்சம் போட்டு பார்க்கலான்னு மைண்ட் செட் தோணுச்சு. போடுறதுக்கு இன்ன வரைக்கும் பாடுபடுத்திட்டுருக்கேன். ஆனால் அது போடுற மாதிரியே இல்லை. ஒரு வழியாக ரெண்டு மூணு டைம் போராட்டத்துக்கு அப்புறங்க பிரித்து பிரித்து சீவி லாஸ்ட்டாக குதிரவால் வந்து போட்டாச்சுங்க. இப்படி போட்டு விட்டுட்டு முடி அப்படியே விரித்து விட்டோம் அப்படின்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. இன்னும் முடியோட ஈரம் காயும் போது நல்லா புஃப்னு அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கே. கண்டிப்பாக இந்த ஹேர் ஸ்டைல் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி குதிரவால் போடுறதெல்லாம் ஓல்ட் ஸ்டைலுங்க. இதுலேயும் இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக புதுசாக கொஞ்சம் ட்ரெண்டிங்காக பார்க்கறதுக்கு இன்னும் அழகாக எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. நம்ம இப்போ லப்பர் பேண்ட் போட்டோம் இல்லைங்களா, அந்த முடிவே ரெண்டாக வந்து பிரிச்சுக்கலாம். ரெண்டாக பிரித்ததுக்கப்புறம் மேலே லப்பர் பேண்ட் போட்டோம் இல்லைங்களா, அந்த லப்பர் பேண்டில் அந்த மேல் இருக்கிற சுத்துக்குள்ளே மட்டும் முடியை விட்டு எடுத்துக்கலாங்க. லாங் ஹேராக இருந்துச்சுன்னா விடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. இருந்தாலுமே அதை வந்து கொஞ்சம் டைம் வந்து பார்க்காத அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்து விட்டுட்டோம் அப்படின்னா பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குங்க. ஒரு மாதிரி பஃப்னு விரிச்சிக்கிட்டு அவ்வளோ அழகாக இருக்கும். இப்படி எடுத்து விட்டதுக்கப்புறம் சிக்கு எடுத்துகிட்டு பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆனால் முடி ரொம்ப ஈரமாக இருக்கிறதுனால நீங்கள் சுத்தமாக ஹேர் ஸ்டைலே செட் ஆகலைங்க. மறுபடியும் பொறுமையாக சோபா மேலே உட்காந்து சீவலான்னு சொல்லிட்டு சோபாவுக்கு வந்து வந்தாச்சுங்க. வந்து ஃபேன் போட்டு விட்டதுக்கப்புறம் தலை கொஞ்சம் ஈரம் காஞ்சதுக்கப்புறங்க தலை வந்து மறுபடியும் சீவ ஆரம்பிச்சிட்டேன். முன்னாடி வந்து காதுகிட்ட மட்டும் கொஞ்சம் லைட்டாக முடி விட்டுட்டு மேலே இருக்கிற முடி மட்டும் நல்லா சிக்கெடுத்து சீவிக்கிட்டேங்க. நம்ம வெளியே கிளம்புறப்ப கண்டிப்பாக இது மாதிரி பிரச்சனை எல்லாத்துக்குமே நடக்குங்க. சீக்கிரமாக ஒரு நாளைக்கு தலை வந்து சீவிடுவோம். ஆனால் ஒவ்வொரு நாளைக்கு தலை சீவுறது வந்து ரொம்ப பெரிய வேலையாக இருக்குங்க. கண்டிப்பாக இது எனக்கு வந்து ஒரு பிரச்சனையாகவே இருக்கும். தலை வந்து ஈரம் காஞ்சிருச்சு அப்படின்னா சீக்கிரம் வந்து தலை வந்து வாரிடுவேன். ஆனால் ஈரம் காயாதப்ப வெளியே எங்கேயாவது டக்குன்னு கிளம்பணுன்னா நினச்சப்போ வந்து கிளம்பவே முடியாது, கொஞ்சம் லேட் ஆயிரும். இன்றைக்கி பாப்பா வரத்துக்குள்ளே கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு வே கிளம்பிட்டு இருக்கேங்க. ஆனால் இன்னும் ரெடியாகவே முடியல. மாமா வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி கொஞ்சம் பொறுமையாகவே சீவிட்டு வான்னு சொல்லி சொன்னதுனால வந்து சோபா மேலே உட்காந்து சீவிட்டு இருக்கேங்க.
ரெண்டு சைடும் கொஞ்சம் கொஞ்சமாக காது கிட்ட மட்டும் முடி விட்டுட்டுங்க. மீதி முடியை மட்டும் எடுத்து கொஞ்சம் கூட அந்த சைடில் முடி தூக்கிட்டு இருக்காத நல்லா நெகு நெகுன்னு சீவி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் வயசாகவும் முன்னாடியெல்லாம் முடி கொஞ்சம் மேலே ஏறின மாதிரி இருந்துச்சு. அதுக்காக எப்பயுமே தலை சீவுறப்ப உள்ளே அந்த இருக்கும் இல்லைங்களா குட்டி குட்டி முடி, அதெல்லாம் கொஞ்சம் முன்னாடி எடுத்து விட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு கொஞ்சம் சின்ன பிள்ளை மாதிரி இருப்போங்க. இதெல்லாம் சின்ன சின்ன ட்ரிக் தாங்க. நம்ம கொஞ்சம் பெரியவங்க ஆகிட்டோம்னாவே இதெல்லாம் கண்டிப்பாக செய்வோம். அது குழந்தையா இருக்கும்போது முன்னாடி நிறையா முடி இருக்கும். பெரியவங்க ஆக ஆக நெத்தி கொஞ்சம் மேலே ஏறின மாதிரியே இருக்கும். எனக்கு அது மாதிரி ஃபீல் ஆகுங்க. அதனால முன்னாடி கொஞ்சம் முடியை மட்டும் எடுத்து விட்டுக்கிறது. ஒரு வழியாக லப்பர் பேண்ட் வந்து போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் மீதி இருக்கிற முடியெல்லாம் நல்லா சீவி விட்டுக்கலாங்க. நிறைய பேர் ஹேர் எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு எங்கிட்ட கேட்டுகிட்டே இருக்கீங்க. இந்த ஹேர் வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு நான் எந்த அளவுக்கு பாடுபடுறேன்னு சொல்லிட்டு பாருங்கள். அதுக்காகவே இந்த வீடியோ வந்து எடுத்தேன். லாங் ஹேராக இருக்கிறது வந்து ரொம்ப கஷ்டங்க. நம்ம நினச்சப்ப டக்குன்னு அந்த ஹேர் ஸ்டைல் வந்து பண்ணிவிட்டு கிளம்பவே முடியாது, கொஞ்சம் கடுப்பாகும். ஒரு வழியாக சிக்கில்லாத எனக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் நீட்டாக தலை வந்து சீவி முடிச்சாச்சு. நான் பேக் சைடு வந்து காட்டுறேங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரியெல்லாம் கொஞ்சம் செய்யும்போது பார்த்தோன்னா வயசு வந்து கொஞ்சம் கம்மியாக தெரிகிற மாதிரி இருக்கும், குட்டி பிள்ளை மாதிரியே இருப்போம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். லப்பர் பேண்ட் போட்டோம் இல்லைங்களா, அதுலேயே முடி வந்து அப்படியே பின்னாடி சைடு திருப்பி விட்டோம் அப்படின்னா இது மாதிரி முறுக்கல் முறுக்கலாக வரும். பார்க்குறதுக்கு இன்னுமே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய்ங்க.